Hi friends, welcome to V R channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ரோட்டுக்கடை maravalli kilanku நம்ம வீட்லேயே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் கிலோ maravalli kilanku எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது நல்லா காயட்டும். அதுக்குள்ளே நம்ம maravalli kilanku சீவிக்கலாம். இதை கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சீவுறதுக்கு வரும். இந்த மாதிரி நல்லா சீவிக்கோங்க. தோல் ஃபுல்லாக எடுத்துருங்க எல்லா பக்கமுமே. இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேடு யூஸ் பண்ணி நல்லா சீவுனிங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கிடைக்கும். நம்ம ரோட்டு கடையிலெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணி தான் போடுறாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக விழுகுதுன்னு. பாருங்கள் எவ்வளோ ஸ்லைஸாக விழுகுதுன்னு. கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்லைஸாக வந்திருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கு. வாங்க அதை அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதுக்குள்ளே நான் போட்டுட்டேன். எப்படியும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் ஆகணும் அது நல்லா பொரியறதுக்கு. அது மேலே பார்த்திங்கன்னா அப்படியே ப்ரௌனிஷ் கலரில் வந்துடணும். அந்த சலசலப்பு அடங்கணும். பாருங்கள் எல்லாம் ப்ரௌ நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. அந்த லேயர்ஸ் எல்லாமே ப்ரௌன் கலர் லேயர்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
பாருங்கள், நான் ஒரு இதில் போட்டு வச்சுருக்கேன். சிப்ஸ் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு, நல்லா சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா குலுக்கி விட்டுருங்க. சூப்பரான ரோட்டு கடை சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.